SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, ரணில் தெரிவிப்பு. மகனை துப்பாக்கியால் சுட்ட தந்தை தென்னிலங்கையில் பயங்கரம். கேரட் துண்டால் பறிபோன குழந்தையின் உயிர். சாதாரண பரீட்சை வினாத்தாள்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள ஆசிரியர் கைது. பல திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்பு 15 வயது சிறுவன் கைது. கனடாவில் அதிகரிக்கும் வீட்டு வாடகை, வெளியான அதிர்ச்சி தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
அரசு ஊழியர்களின் சம்பளத்தை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தாதிய தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில் 2025ஆம் ஆண்டில் இலங்கையில் பொருளாதார வளர்ச்சி வீதம் 3 வீதமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தந்தையின் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த மகன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சூரியவெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சூரியவெவ வெவகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக போதையில் இருந்த தந்தை துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்திய தந்தை தப்பிச் சென்றவுடன் மகனின் இடது கால் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த போலீசார் தப்பியோடிய தந்தையை தேடி வருகின்றனர். கரர் துண்டொன்று தொண்டையில் சிக்கியதில் 19 மாத குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக அனுராதபுர சாலியவெவ போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 11ஆம் தேதி மாலை வீட்டில் இருந்த போது இந்த துயரம் இடம்பெற்றுள்ளது. உடனடியாக குழந்தையை 1990 ஆம்புலன்ஸ் சேவையினூடாக நொச்சியாகம மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். நொச்சியாகம மாவட்ட வைத்தியசாலையிலிருந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு குழந்தையை உடனடியாக அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் வைத்தியசாலையில் அனுமதிக்கும் போதே குழந்தை உயிரிழந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கல்வி பொருத்தராதர சாதாரண பரீட்சையின் போது பரீட்சை கடமையில் ஈடுபட்டிருந்த ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆங்கில மொழி வினாத்தாள்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ள குற்றச்சாட்டில் குறித்த ஆசிரியர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட பல திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய 15 வயது சிறுவன் ஏகொட உயன போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவ காட்டு குருத்த பிரதேசத்தில் திருடப்பட்ட முச்சக்கர வண்டியில் பயணித்த போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரிடமிருந்து 5200 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருட்களை போலீசார் கைப்பற்றியுள்ளார்கள். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட நீண்ட விசாரணையின் போது ஏகொட உயர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் திருடப்பட்ட குறைந்த விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட முச்சக்கர வண்டி, கேசட் பிளேயர் மற்றும் 2 கையடக்க தொலைபேசிகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
உலகச் செய்திகள்.
கனடாவில் வீட்டு வாடகை தொகை சடுதியாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. கனடிய நிறுவனம் ஒன்று மேற்கொண்ட ஆய்வுகளின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அதன்படி கடந்த ஏப்ரல் மாதம் வாடகை தொகை 9.3% அதிகரித்துள்ளது. அத்துடன் கனடாவில் ஒரு படுக்கை அறையை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை $1915 பதிவாகியுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது 11.6% வாடகை தொகை அதிகரித்துள்ளது. அதேவேளை 2 படுக்கை அறைகளை கொண்ட வீடு ஒன்றின் சராசரி வாடகை தொகை $2295 பதிவாகியுள்ளது. இந்த தொகையானது கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துடன் ஒப்பீடு செய்யும் போது 11% அதிகரிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு, ரணில் தெரிவிப்பு. மகனை துப்பாக்கியால் சுட்ட தந்தை தென்னிலங்கையில் பயங்கரம். கேரட் துண்டால் பறிபோன குழந்தையின் உயிர். சாதாரண தர பரீட்சை வினாத்தாள்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ள ஆசிரியர் கைது. பல திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்பு 15 வயது சிறுவன் கைது. கனடாவில் அதிகரிக்கும் வீட்டு வாடகை, வெளியான அதிர்ச்சி தகவல்.